கூத்தாடி நின்றாலும் ஏ சுவாமி, குருபரனார் அவர் அல்லவா?
குருபரனார் அவர் அல்லவா?
இப்படி உலகத்தில் ரட்சகராகி ஆண்டவரையும் ஆடேறு என்னோ கூத்தாடி என்னும் ஆண்டி பண்டாரம் என்ற வசை வார்த்தை பேசலாமா இல்லையா என்று
என்று பார்வதி அம்மையானவள் ஆங்கார கோபமானது கொண்டு தகப்பன் என்று வாராமல் தக்கனை வார்த்தை சொல்லுகின்றாள்.
ஆமா. நீ வளர்த்த வேள்வியிலே நீ இறப்பாய் நிச்சயமா.
அடே தக்கராஜனே, ஆண்டி என்று சொன்னதீனால் ஐயோ தக்கா உன் வாழ்வு இறப்பன் என்று சொன்னதீனால் இனி அழியோ உன் வாழ்வு பண்டாரமானாலோ பண்டாரோ ஆனாலோ பரமசிவன் அவரல்லவோ.
எப்பா சொன்னதினால் உன் வாழ்வே சொன்னதினால் வாழ்வே
கூத்தாண்டி ஆனாலும் குருபரனார் அவரல்லவோ.
ஆனாலும் அரகரகரகர சிவ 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 சிவா சிவ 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 ஹரகர கர கர
மாடேறி ஆனாலும் மகாதேவர் அவரல்லவோ.
அவரல்லவோ.
பார்வடந்த சுடலையிலே பார்வடந்த சுடலையிலே நீ பிறப்பா என்று சொன்னார். அப்படி அடே தக்கராஜனே, தகப்பன் என்ற வாசத்தால் நான் உன்னை பார்க்க வந்தேன்.
எப்பா ஆமா,
என் நாதனாய பரமசிவனை ஆண்டி என்றும் இறப்பன் என்றும் ஆடலி என்றும் அசைவு சேர்ந்தாயா?
பண்டாரம் என்ற ஏளனம் பேசிவிட்டாயே, உன்னுடைய கோட்டை கொத்தளங்கள் அத்தனை மடிந்து மண்ணோடு மண்ணாக போகாவிடில் மகாதேவனுடைய மனைவி மகாசக்தி நான் இல்லை.
உன் ஆணவமானது அழிந்து விடுவாரா? என் கணவனை நீ மாடலி என்று சொன்ன காரணத்தினாலே
நீ வளர்த்த வேள்வியிலே நீ இறப்பாய் நிச்சயம்தான்
நீ ஒரு மாடனாகவே பிறக்க கடவாய்.
என்று சாபமிட்டாள் அம்பிகை.
சபித்து விட்டு அந்த தக்காபுர கோட்டையை கடந்துவிட்டு
சாபமிட்டு விட்டு சங்கரனார் வாழும் கைலாசம் வருகின்றாள்.
அந்த கைலாச மாமலையிலே வரக்கூடிய நேரத்தில் கரைக்கண்ட பகவான் பார்வதி வார்த்தை என்று சொல்லுகிறார்.
தருணத்திலே அங்கே நில், அங்கே நில், எங்கு வந்தாய், எதற்காக வந்தாய், எந்த முகத்தோடு இங்கு வந்தாய்?
பகவானே, தங்களை காண்பதற்காக வந்தேன்.
மலைமகளே பார்வதி,
சொந்த முகத்தோடு தான் வந்தேன் ஐயனே.
என்னை அழிப்பதற்கு உன்னுடைய தகப்பன் தட்சன் யாகம் வளர்ப்பது உண்மைதானா?
உண்மைதான் சுவாமி, உண்மைதான்.
என்றால் நாரதர் வாக்கு மைத்து விட்டதல்லவா? நீ எங்கு சென்றாய், உனக்கு ஏற்ற மரியாதை கிடைத்தனவா?
ஆமாம்.
ஐயா பகவானே, உங்களுடைய வார்த்தை நான் கேளாமல் போன காரணத்தினாலே என்
இல்லை.
காரணத்தால்
தகப்பனாகி தக்கராஜன் என்ன உரைத்தான் தெரியுமா?
எப்படி எப்படி
மகள் என்றும் மரியாதை பாராமல் மரியாதை பாராமல் மட்டு தப்பாய் உரைத்தான் நீ லட்சணோ, மட்டு தப்பாய் உரைத்தான் நீ லட்சணோ.
மகள் என்ன மரியாதை வாரா, மரியாதை வாரா, பட்டத்தப்பாய் உரைத்தானே தட்சன், பட்டத்தப்பாய்
தட்சணோ
மாறி மாறி வசை பேசிதான வசை பேசிதான மகாதேவா இனி கொல்ல வேண்டுமே, மகாதேவா இனி கொல்ல வேண்டுமே. போடு போடு, அப்படி போடு. ஏ இந்த இந்த அடி. ஐயா பகவானே, உங்களுடைய வார்த்தை நான் கேளாமல் போன காரணத்தினாலே என் தகப்பனாகி தக்கராஜன் என்ன உரைத்தான் தெரியுமா?
ஆண்டவா, பார்வதி, போகாதே என்று சொன்னேனே பார்வதி,
என்ன சொன்னேனே பார்வதி.
போயல்லோ விதை வாங்கிக் கொடு வந்தாய்.
அடி.
இம்மா உலகத்தில் ரட்சகராகிய ஆண்டவன் ஆதிசிவன் மட்டுமல்ல, அன்றாட வாழ்க்கையிலே குடிமகன் ஒருவன் மனைவியினுடைய வார்த்தை, அது கணவனுடைய வார்த்தையை தட்டி செல்லக்கூடிய பெண்களுக்கும் இதே கதிதான்.
ஆமா
போகாதே போகாதே என்று மன்றாடி மருவி கேட்டுக்கொண்டேனே அம்மா, அதெல்லாம் உதறி தள்ளிவிட்டு சென்றாயே.
கேட்டியா நீ?
உன்னை ஆண்டி என்னை ஆண்டி என்று பேசியது மட்டுமல்லாமல் உன்னை ஆண்டி சென்றும் அவதூறு பேசியிருக்கிறார்.
ஆகையினால் பகவானே,
எண்ணற கற்று எழுத்தர வாசித்தாரும் பெண் புத்தி பெண் புத்தி.
சுவாமி, உங்களை ஆண்டி என்று சொன்னமையின் காரணத்தினாலே தாங்கள் உடனடியாக இந்த தச்சனை கொல்ல வேண்டும்.
பார்வதி, காரணத்தாலே மலைமகளை நீ கொல்ல வேண்டும் என்பது முகலோபனமற்ற மூன்றாவது நபர் கிடையாது. உன்னை ஈன்றெடுத்த தாயும் தந்தை.
யாராக இருந்தாலும் என்ன,
ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்துக் கொள். ஆத்திரத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் சரியான தீர்வை எட்டி தராது.
சிந்திப்பதே கிடையாது. உடனடியாக
சிந்தித்து செயலாற்றுவதுதான் பெண்ணின் கண்ணியம். சிந்திக்கவே மாட்டாயா? கொல்லே ஆக வேண்டுமா?
நிச்சயமாக
கொல்ல வேண்டும் என்று அம்மையை உமையவள் உரைத்த மொழி கேட்டு எப்படி
என்ன செய்கிறார் என்று பாருங்கள். கொல்ல வேண்டும் என் அம்மை உமை சொல்ல
கொல்ல வேண்டும் என்று அம்மை உமை சொல்ல,
கோபித்தார் இந்த பார்வதி தாயாரை ஏழை பங்கனு ஏறிட்டு
இளைவங்கனு ஏறிட்டு கோவிக்க
இந்த மானத்தீரு நெற்றி கண்ணீரே விபதி வாரி அணிந்திடும் நெற்றிய
விபூதி வாரி அணிந்திடும் நெத்தியில்
வியர்வையானது வந்து ததும்போ, வியர்வையானது வந்து ததும்போ. எரிந்த வேர்வையில் இணை வேர்வை முத்திரா
எரிந்த வியர்வையில் இன வியர்வை முத்திரன்
கண் இமைக்கு முன்னே வந்து பிறப்பானா. 10 தலை 20 கையுமாய் பாரவாளுடன் கேடையும் கட்டியா பிறந்த நல்ல இணை வேர்வை முத்திரா
பிறந்த நல்ல இன வியர்வை முத்திரன்
பொன்னரனாரை வந்து வணங்கினார், பொன்னரனாரை வந்து வணங்கினார்.
ஈஸ்வரரே மகாதேவ தம்புரா,
மகாதேவ தம்புரான
என்னை இப்போ பிறவிகள் செய்தீரே,
என்ன இப்போ பிறவிகள் செய்தீரே,
உமக்கு தானும் எதிராளியாரையா, எனக்கு தானும் எதிராளியானவர்
நமக்கு தான் உயர் ஈராளியானவர்.
இருக்கிறான் இந்த தக்காபுரத்திலே, இருக்கிறான் இந்த தக்காபுரத்திலே. கொல்ல வேண்டும் என்று உமையவள் சொல்லக்கூடிய நேரத்தில்
கோவிந்தார் என்ற பார்வதி தாயாரை பார்த்து
ஏழை வங்கனும் ஏறிட்டு கோபிக்க
இன்பமாகிய திருநெற்றி எல்லாம் திரு வியர்வை பூத்தது.
அந்த வியர்வை வாரி வெட்டா வெளியிலே வீசும் போது அதில் யார் வந்து பிறக்கிறார் என்றால் வியர்வை புத்திரன் வந்து அவதரிக்கின்றார்.
யாரம்மா வந்து அவதரிக்கின்றார்?
அவருடைய தோற்றம் எப்படி இருக்கிறது என்றால் 10 தலை, 2 கால்கள்,
எப்படி பாருங்கள், 20 கரங்கள், பார வாளோடு கேடயம் கத்தி போன்ற கொடிய ஆயுதங்களோடு வந்து தோன்றினான் வியர்வை புத்திரன் அதிசூர வம்பன் ஈசனார் முன்பிலே வந்து தலை வணங்கினான்.
வியர்வை புத்திரன். ஐயா பகவானே, என்னை பிறவி செய்தவர்களை காரணம் என்ன சுவாமி?
மகனே, உன்னை யாம் பிறவி செய்த காரணம் என்ன தெரியுமா?
எதற்காக?
7 கடலுக்கு அப்பாலே கோட்டையிட்டு ஆண்டு வருகின்றார் பிரஜாபதி தட்சன்.
சரி.
என்ன அழித்தொழிக்க வேண்டும் என்று பிரம்மாண்ட சம்ஹார யாகம் என்று வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா,
ஓஹோ.
நீர் சென்று யாகத்தை நிறுத்தி எதிர்த்தவர்கள் அத்தனை பேரையும் கொண்டு தட்சன் பட்டான் என தம்பட்ட பறை ஓசை முழக்க வேண்டும் இந்த வார்த்தை காதில் கேட்ட போது
நிறுத்தி ஆகட்டும் தந்தையே. பகவான் சொல்லை தட்டாத இந்த உயர்வை புத்திரனானவன் அந்த 7 கடலையும் தாண்டி கொண்டு
அப்படி தக்காபுர கோட்டைக்கு வருகிறார்.
தக்காவர கோட்டையில் வந்தபோது கையில் இருக்கக்கூடிய தம்பளத்தை தட்டி முழங்குகின்றான்.
தட்டி முழங்குகின்றான்.
அடே தக்கனாம் தொக்கனாம் பெரிய வீரமடைத்தவனாம், யானது கோட்டை விட்டு வெளியே வாடா.
ஏய், சிங்கத்தை சிங்கத்தின் குகைக்குள்ளே வந்து அதனுடைய பிடரியை பிடித்து தொங்குமாம் சிறுநரி.
ஏய் அம்மா, டேய்
அக்கதை போல் உள்ளது இக்கதை. என் கோட்டையில் வந்து என்னை யாரடா என்று கேட்கும் நீ எவனடா?
டேய், உன்னுடைய தோற்றத்தை பார்த்தால் உனக்கு தெரியவில்லையா?
ஏய்,
டேய், நான் எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
எதற்காக?
உன்னுடைய தலையை அறுத்து போக வந்திருக்கேன்டா.
உலகத்தின் தலை சிறந்த நகைச்சுவை. என்னுடைய தலையை நீ அறுப்பதாவது?
ஆமா, என்ன
டேய், என்னுடைய பரம்பரை பற்றி கேட்டால் பயந்தோடி விடுவாய்.
அப்படி என்னடா உன்னுடைய பரம்பரை?
உலகத்து ரட்சகராகிய ஆண்டவன் ஆதிசிவனுடைய மருமகனடா.
அடே, அவர் எனக்கு அப்பாடா,
ஆயிழை பார்வதி அவள் எனக்கு மகள், பேருலகம் அளந்தவன் பேரன்.
அவர் எனக்கு அம்மாடா, அவர் எனக்கு மாமன்டா.
டேய், அப்ப நீ எனக்கு பேர பிள்ளடா, நான் உனக்கு தாத்தேன்டா
டேய், அடே, போர்க்களத்தில் எதற்கடா நீ பரம்பரை பற்றி பேசுகின்றாய்?
என்றால்
உனக்கு வீரம் தீரம் எதுவும் இருக்கும் என்று சொன்னான்.
இருக்குமானால்
என்னோட வாட அமர்களத்திலே போர் புரியலாம்.
எடுவாழை தொடுக்கணையை ஒன்றில் மடிவது நீ அல்லையே நான் பார்த்து விடலாம்.
பார்க்கலாம்.
வீரனுக்கழக அமர்க்களத்தில் சந்திப்பதல்லவா தைரியம் ஒரு லட்சணம் என்ற போது மும்மூர்த்திகளிலே இருமூர்த்திகளுடைய பிள்ளைகள் அல்லவா அமர்க்களத்திலே இறங்கி அமர் புரிந்தார்கள்.
ஆமா, அமர்களத்திலே வருகின்றார்கள். ஆமா, எப்படி போர் புரிந்து வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா?
தக்கனோடு இணை வறுமை புத்தீரா தானும் அங்கே எதிர்த்து போர் புரிந்திட, தானும் அங்கே எதிர்த்து போர் புரிந்திட,
தக்கனுடைய வியர்வை புத்திர வியர்வை புத்திர தானே வந்து எதிர்த்து போரிட, தானே வந்து எதிர்த்து போரிட.
தக்கனோட தலையை அறுத்தவன் தனல் வேள்வி குழிக்குள்ளே போடவே வேதவல்லி தலையை அறுத்தவன் இறைய வேள்வி குழிக்குள்ளே போடவே தக்கன் பட்டான் பட்டான் என்று சொல்லியே என்று சொல்லியே மிகுந்த நல்ல வியர்வை புத்திரா, மிகுந்த நல்ல வியர்வை புத்திரா.
தக்கன் பட்டான் பட்டான் என்று சொல்லியே என்று சொல்லியே தம்பட்ட பறையோசை முழக்கினான், தம்பட்ட பறையோசை முழக்கினான்.
இப்படி வீரபுத்திரனும் தக்கராஜனுமாக 7-8 நாளாகவே அமர்க்களத்திலே போர் புரிந்தார்கள்.
அப்படி ஆமா அமர் புரிந்தார்கள்.
பகவானுடைய திருவருளாலே தக்கனுடைய தலையை ஒரே வெட்டு தணல் வேள்வி குழிக்குள்ளே போட்டரித்தார்.
திருவருளாலே கணவன் அமர்க்களத்திலே தலையறுபட்டான் என்ற செய்தி அறிந்து ஓடோடி வருகின்றாள் தட்சனுடைய மனைவி வேதவல்லி பெண்கொடியானவள். இருந்த ஒரு மாப்பிளையும் கொலை செய்து விட்டார்களே என்று கதறி அழுத போது அவருடைய தலைமயிரை பற்றி பிடித்தான்.
என்னது ஒரு மாப்பிள்ளதான்? ஐயோ பாவம், இதுதான் வேதவல்லி என்று சொல்லி
வலு கரம் கொண்டு கழுத்திலே எட்டி மிதித்தான். மிதித்துவிட்டு வாழாயுதத்தை கொண்டு தலையை கொய்தான்.
கருக்கு கருக்கு.
தணல் வேள்வியை கொண்டு சுட்டான்.
ஆமா,
எதிர்த்தவர்கள் அத்தனை பேரையும் கொன்று குவித்து தட்சன் பட்டான் பட்டான் என தம்பட்ட பறை ஓசை முழங்கினான்.
இதுதான் தம்பட்டம்.
இந்த வேர்வுத்திரனானவன்
இருந்தவர்கள் அத்தனை பேரையும் கொன்று குவித்து விட்டு தட்சன் பட்டான் பட்டான் என தம்பட்ட பறை ஓசை முழங்குகின்றார்.
ஆமா. இந்த தம்பட்ட ஓசையானது யாருடைய காதில் இருக்கிறது பாருங்கள்.
ஆமா. யார் காதிலம்மா விழுந்தது?
தம்பட்டத்தில் தவிலோசை, தம்பட்டத்தில் தவிலோசை,
தம்பட்டத்தில் தவிலோசை,
தைதலோமை காதில் கேட்டா, காதில் கேட்டா.
தம்பட்டத்தில் தவிலோசை, தம்பட்டத்தில் தவிலோசை,
தம்பட்டத்தில் தவிலோசை,
தைதல் உமையவள் காதில் கேட்டா, காதில் கேட்டா.
தாங்கியே என்னை வளர்த்த தகப்பனல்லோ தக்கராஜன், ஏந்தி தன பால் புகட்ட எந்தாயோ மாடாளோ, மாமந்தலை அறுப்பாரோ, மாமந்தலை அறுப்பாரோ,
மாமந்தலை அறுப்பாரோ,
மரியாதை குலைப்பாரோ, குலைப்பாரோ. தம்பட்ட ஓசையை காதில் கேட்டாள் பார்வதா தேவியானவள். அந்த பகவானுடைய முன்பிலே ஓடோடி வந்து சொல்லுகின்றார்.
ஆமா. ஆண்டவனார் முன்பே வந்து என்னம்மா முறைப்பட்டாள்?
ஐயா பகவானே, சுவாமி, என்னை பாசத்தோடு வளர்த்த தாய் தந்தைகளை கொன்று விட்டீர்களா சுவாமி?
ஏ ஆண்டவா, அழகான முறையிலே பாருங்கள். பார்வதாதேவி பகவானிடத்திலே ஓடோடி வந்து என்னை பாசத்தோடு அன்போடு வளர்த்த தாயும் தந்தையும் கொன்று விட்டீர்களா? ஏதோ ஏழு கடலுக்கு அப்பாலே தக்காபுர கோட்டையிலே இருந்து தட்சன் பட்டான் பட்டான் என்று தம்பட்ட பறையோசை முழங்குகின்றதே பகவானே என்று ஆயிழையாள் அம்மை உமையவள் அருணாரிடத்திலே மன்றாடிய போது பகவான் கூறுகின்றார், மருமகளை கொல்ல வேண்டும் என்று உரைத்தவள் நீ, கொன்று வா என்று வேர்வை புத்திரனை அனுப்பியவன் நான்,
அடி என்று சுவாமி ஆமா.
ஆமா.
அவனும் கொன்று விட்டான் போல்.
சுவாமி, நான் தான் கோபத்தில் ஏதோ தெரியாமல் அறியாமல் புத்தி வேதனைத்து என் தந்தையும் தாயும் கொல்லுங்கள் என்று சொன்னால் நீங்கள் சற்றும் கூட யோசித்திருக்க வேண்டாமா பகவானே?
அப்படி பார்வதி, நடந்தது நடந்தாகிவிட்டது.
என்ன விட்டது?
ஆமா.
இனி நாமல் அவருடைய இறுதிச் சடங்கிலே சென்று கலந்து கொள்ள வேண்டும், இந்த அமரலத்தை சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லி பகவானும் பார்வதா தேவியும் காளை வாகனத்திலே ஆரோகணித்து கைலாச மலை விட்டு
கட்டாயமாக அப்படி
தக்காபுரி கோட்டையில் வருகின்றார்கள்.
வரக்கூடிய இனிமையான தருணத்திலே இந்த சிவ சுடலைமாட சுவாமியினுடைய வரலாற்றை இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வில்லிசை கலைஞர்களாகிய நம் எல்லோரையும் அன்பு பாராட்டி அன்பளிப்பை அள்ளி வழங்கியிருக்கின்றார்கள்.
அன்பு பாராட்டி
யார் தெரியுமா அம்மா?
யார் அவர்கள்?
சேனாப்பள்ளி நகரை சார்ந்த திரு மதிப்பிற்குரிய திரு ஏ. சுந்தரலிங்கம் குடும்பத்தார் அவர்கள் சார்பாக 201 ரூபாய் அன்பளிப்பாக அள்ளி வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் உவரி சுயம்புலிங்க சுவாமி பாடல் ஒன்றை பாடும்படி அன்பு கட்டளை விதித்திருக்கின்றார்கள். அன்னார் அவருடைய அன்பளிப்பை ஏற்றுக்கொண்டு அவருடைய அன்பு கட்டளைக்கு இணங்க உவரியிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயம்புருவாய் தோன்றிய சுயம்புலிங்க சுவாமியினுடைய பாடலை எங்களுடைய வில்லிசை கலை உலகின் இசையமைப்பாளர் தக்கலை நகரை சார்ந்த PKM என்று சொல்லக்கூடிய PK Murugan அண்ணாச்சி அவர்கள் பாடுவார்கள். உடன்தானே நம்முடைய அருமையாகிய தபேலா கலைஞர் அன்பு அண்ணாச்சி திரு மதிப்பிற்குரிய சுரேஷ் அவர்கள் தபேலா இசைக்க உடனடியாக பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பக்தி பாடலை பாடி மீண்டும் கதையின் போக்கிலே செல்வோம்.
உவரி அருளும் சிவலிங்கமே, என் உறவே என் உயிரே சுயம்புலிங்கமே, உன்னை பாட பாட இனிக்குது சிவலிங்கமே, எந்தன் பாடலின் இசையே சிவலிங்கமே. பாட பாட இனிக்குது சிவலிங்கமே, எந்தன் பாடலின் இசையே சிவலிங்கமே, என் உறவே என் உயிரே சுயம்புலிங்கமே, உன்னை பாட பாட இனிக்குது சிவலிங்கமே,
எந்தன் பாடலின் இசையே சிவலிங்கமே.
முக்கடலின் ஓரத்திலே முக்தி தரும் சோலையிலே
முத்துமலர் பூமியிலே உலா வரும் தென்றலிலே.
முக்கடலின் ஓரத்திலே சோலையிலே முத்துமலர் பூவியிலே
முத்துமலர் உலா வரும் தென்றலிலே
அழகிய உவரியிலே அமர்ந்திருக்கும் மையனே, அழகிய உவரியிலே அமர்ந்திருக்கும் மையனே, கருணையின் உள்ளமே சிவலிங்கமே, கருணையின் உள்ளமே சிவலிங்கமே.
உன்னை பாட பாட இனிக்குது சிவலிங்கமே, எந்தன் பாடலின் இசையே சிவலிங்கமே.
சிவலிங்கமே, பாடலின் இசையே சிவலிங்கமே.
உமை தேடி வைகாசி விசாகத்தில் வருவாரே, ஓம் நம சிவம் தந்த குழலி மணாளனே. ஓ ஓ ஓ ஓ. உமை தேடி வைகாசி விசாகத்தில் வருவாரே, ஓம் நம சிவம் தந்த குழலி மணாளனே.
விசாகத்தில் வருவாரே, ஓம் நம சிவம் தந்த குழலி மணாளனே.
கூத்தும் இசையும் சலங்கை ஒலியும் கங்கை தாங்கி பிறை சூடிய தெய்வமே. கூத்தும் இசையும் சலங்கை ஒலிய சங்கை தாங்கி பிறை சூடிய தெய்வமே. அலைமகளை தன் தலையிலும் மலைமகளை தன் பாதியிலும் அலைமகளை தன் தலையிலும் மலைமகளை தன் பாதியிலும் சுமந்த தெய்வமே.
அலைமகளை தன் பாதியிலும் அலைமகளை தன் தலையிலும் அலைமகளை
என் உறவே என் உயிரே உவரி சுயம்புலிங்கமே. உன்னை பாட பாட இனிக்குது சிவலிங்கமே, எந்தன் பாடலின் இசையே சிவலிங்கமே. என் உறவே என் உயிரே உவரி சுயம்புலிங்கமே.
சிறப்பாக பாடிய கலைஞர்கள் இருவருக்கும் நன்றியை நல்கிக் கொண்டு அன்பளிப்பு தந்த அன்பு பக்தர்களுக்கு எங்களுடைய வில்லிசை கலைக்குழு சார்பாக மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொண்டு இந்த இனிமையான வேளையிலே தொடர்ச்சியாக சிவ சுடலைமான சுவாமியுடைய வரலாற்றை இசைக்கின்றோம்.
பகவானும் பார்வதியுமாக காளை வாகனத்திலே அமர்ந்து கொண்டு
அப்படி அமர்ந்து கொண்டு தக்காபுர கோட்டையிலே வந்து பார்க்குகின்றார்கள்.
அவர்கள் வந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே
அந்த அமர்களமானது எப்படி அம்மா காட்சி தருகின்றது?
எப்படி ஆட்சி அளிக்கிறது என்று பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
ஆடறுத்த ஆடறுத்த களம் போலே அமல்பட்ட உதிரமெல்லாம்
களம் போலே ஆளறுத்த களம் போலே அமரில் பட்ட உதிரமெல்லாம்
களமோலே பாடுகண்டாள் பாடுகண்டாள் தகப்பனோட
தகப்பனோட
விந்தனையை கண்டால் இல்லை.
போடு போடு.
மகளாக வந்தவளா மார்போடு அணைத்தழுவார்.
மகளாக வந்தவள்தான் பார்வதி மார்போடு அடித்தழுதாள்.
பகவானும் பார்வதி வந்து பார்க்கும் போது
பார்க்குகின்ற வேளையிலே
அபி
அவர்கள் கண்ட காட்சி எப்படி இருக்கிறது என்றால், ஆணரத்த களம்போலே அமரிப்பட்ட உதிரமெல்லாம்.
என்னம்மா கண்டார்கள்? பாடு கண்டாள், தகப்பனோட பருந்தலை கண்டாள் இல்லை. பார்வதிதேவி வந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே தகப்பனுடைய தலைகட்ட சடலத்தை எடுத்து மடி மீது எடுத்து வைத்து கதறி துடித்தாள்.
அபி
அப்பா, சப்பிரபஞ்சமிடத்திலே சயனிக்கக்கூடிய தாங்கள் இப்படி சவமாக கிடக்கின்றீரே எனதருமை தந்தையே. அவனை 55 ராஜமன்னர்களும் தட்சணென்றால் தலைவணங்கி நிற்பார்களே, தங்களை இந்த கோலத்தில் பார்க்கவா இருக்கின்றேன் என்று கதறினாள்.
ஆமா,
சற்று தொலைவிலே தாயினுடைய தலையற்ற சடலத்தையும் கண்டாள். எடுத்து மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டு கதறினாள். அம்மா, என்னை என்றவளை ஏந்தி தனப்பால் தந்த எந்த யார் மாண்டாளோ, தாங்கிய என்னை வளர்த்த தகப்பன் என்றோ தட்சன் என்று கதறினாள். அம்மை முத்து போன்ற கண்ணீரை முகங்கள் எல்லாம் சூறவிட்டாள்.
அபி
என்னம்மா செய்கின்றாள்?
எப்படி விளம்பரம் என்று பாருங்கள்.
எப்படி?
முத்து போன்ற கண்ணீரை, முத்து போன்ற கண்ணீரை முகங்கள் எல்லாம் சோர விட்டார்.
அவள் முத்து போலே கண்ணீரை, முத்து போலே கண்ணீரை தேவி முகங்கள் எல்லாம் சோரவிட்டாள்,
பவளம் போன்ற கண்ணீரை, பவளம் போன்ற கண்ணீரை அவள் பக்கமெல்லாம் சோர விட்டார். முத்து போன்ற கண்ணீரை முகமெல்லாம் சோரவிட்டாள்.
அபி
சோரவிட்டாள்.
பவளம் போன்ற கண்ணீரை பக்கமெல்லாம் சோரவிட்டாள்.
அழுவாள், பரிதவிப்பாள், ஆதிபராதஞ்சமன்பாள்.
ஐயோ
அழுதவள் புலம்பிக் கொண்டு பகவானுடைய முன்பில் வந்து சொல்லுகின்றாள்.
கதறி துடித்தழுதாள். இறந்தது தாயும் தந்தையும் இல்லையா?
ஆமா
ஆற்றுணா துயரமடைந்தாள் ஆயிழை அம்மையுமையவள் பார்வதா தேவி.
ஐயா பகவானே,
தன்னை தானே சுதாரித்துக் கொண்டு ஈசனார் முன்பிலே வந்து என்னம்மா கூறினாள்?
பகவானே, என்னுடைய தாயும் தகப்பனையும் தாங்கள் தான் மறுபடியும் பிறப்பிக்க செய்ய வேண்டும்.
பார்வதி, மலைமகளே, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மண்ணுலகிலே தோன்றுவதல்ல.
என்ன பகவானே, படைக்குகர்த்தன் தாங்கள் அல்லவா சுவாமி?
ஆதலால்
அப்படி இருக்கும்போது என்னுடைய தாயும் தந்தையும் தாங்கள் தான் பிறப்பிக்க செய்ய வேண்டும்.
என்று அம்மை உமையோடு உரைத்த மொழி கேட்டு பார்வதி இவர்கள் இருவருடைய தலையை வெட்டி வியர்வை புத்திரன் எரித்து விட்டார்.
என்ன? ஆமா,
அம்மா, எந்த தலையாக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு என் தாயும் தந்தையும் நீங்கள் மீட்டு தர வேண்டும் ஐயனே.
எந்த தலையானாலும் பரவாயில்லை அம்மா, என்ற வார்த்தை காதிலே கேட்ட போது
ஆதி பரம்பொருளாகிய பகவானானவர் வீரபத்திரனை அருகழைத்து சொல்லுகின்றார்.
அப்படி எப்படி
எனது அன்பு மகனே வீரபத்திரா, வடக்கே தலைவைத்து தூங்கக்கூடிய மாட்டுத்தலை ஆனாலும் ஆட்டுத்தலை ஆனாலும்
அப்படி
அப்படி
உடனடியாகவே இரண்டு தலை இங்கே அறுத்து வர வேண்டும்.
ஆகட்டும் என்று
பகவான் சொல்லை தட்டாத இந்த வீரபத்திரனானவர் என்ன செய்கிறான் என்று பாருங்கள்.
அம்மா
எப்படி
வடக்கே வந்து பார்க்கும் போது
பார்க்கும் போதே
மாடு தூங்க கண்டா தூங்க கண்டா
வடக்கு வந்து பார்க்கும் போதே பார்க்கும் போதே பார்க்கும் போதே மாடு ஒரு வரையாடும் வரையாடும்
பார்க்கும் போது பார்க்கும் போது மாட்டினோட தலையறுத்தா வலது கையில் வைத்துக் கொண்டா. ஆட்டு தலை தலையறுத்தா இடது கையில் வைத்துக் கொண்டா. அறுத்த தலை இரண்டும் கொண்டு அறுத்த தலை இரண்டும் கொண்டு ஆதிபரன் முன்பில் வைத்தார்.
அறுத்த தலை இரண்டும் கொண்டு அறுத்த தலை இரண்டும் கொண்டு ஆதிபரம் முன்பில் வைத்தார்.
பகவான் சொல்ல தட்டாத இந்த வீரபத்திரன் ஆனவன்
அப்படி
வடக்கே வந்து பார்க்குகிறார்.
அங்கே ஒரு மாடானது வடக்கே தலைவித்து தூங்க கண்டான். நல்ல பாட்டு மாடா இருக்கும் போல.
மாடு.
முத்தின மாடு.
அந்த மாட்டினுடைய தலையை ஒரே வெட்டு.
அம்மா.
சற்று தொலைவிலே வந்து பார்க்கக்கூடிய நேரம் ஒரு வரையாடு வடக்கே தலை வைத்து அயர்ந்து தூங்க கண்டான்.
ஆமா,
அந்த வரையாட்டினுடைய தலை அறுத்தார்.
இடது கையில வைத்துக் கொண்டான்.
அறுத்த தலை இரண்டும் கொண்டு ஆதி சிவனார் கூறியதன்படியாகவே பகவான் முன்பிலே வைத்தார்.
ஆமா, அந்த இரண்டு தலையை பார்த்த பகவானானவர்
மட்டில்லா மனமகிழ்ச்சி பெற்று எப்படியம்மா
அந்த தலையை எடுத்து என்ன செய்கிறார் என்று பாருங்கள். தலை எது காணவே சிவன் முதலாரோ
தலை எது காணவே சிவன் முதலாரோ
தானே சிவனாரே துறை செய்தார். மாட்டு தலையதை ஒன்றை எடுத்து
மாட்டு தலையது ஒன்றை எடுத்து
அழகுள்ள தக்கராஜன் கழுத்திலே வைத்தார். ஆட்டு தலையதை ஒன்றை எடுத்து
ஆட்டு தலையது ஒன்றை எடுத்து.
அழகுள்ள வேதவல்லி கழுத்திலே வைத்தார்.